எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறையிட்டு விதைக்க கண்டிப்பாக உங்களுடைய ஸ்பான்சர்ஷிப் பயன்படும். மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை கடிக்க துவங்கியிருக்கும் நாம் தமிழர் தும்பிகள் அல்லது ஜாம்பிகள் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு பின்னணியில் இருக்கிற சம்பவம் என்ன? உண்மையாகவே நாம் தமிழர் தும்பிகள் ஏன் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை கடிக்க துவங்கி இருக்கிறானுங்க அப்படின்ற விஷயத்தை நம் மக்களும் புரிந்து கொள்ளணும். இரண்டு நாட்களுக்கு முன்பு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதாவது அவனுடைய கூட்டணி தர்மத்துக்காக, பாஜகவுடைய கூட்டணி தர்மத்துக்காக ஆந்திராவுக்கு போய் வாக்கு சேகரிச்சிருக்கிறாரு. குறிப்பாக குப்பம் தொகுதி, வன்னியர்கள் அதிகமாக வாழும் தொகுதி, அந்த தொகுதியில போய் வாக்கு சேகரிச்சிருக்கிறாரு. இந்த விஷயம் சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்டு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா விவாத பொருளா மாறி இருக்கு. இந்த விவாத பொருளை நாம் தமிழர் தும்பிகள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டும் இங்கிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இங்கேயும் குதிச்சுட்டு இருக்கிறானுங்க. அவனுங்களை குதிக்கிற விஷயத்துல ரெண்டு விஷயத்தை பிடிச்சுக்கிட்டு தொங்கிட்டே இருக்கிறானுங்க. அதாவது அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு குப்பம் தொகுதியில வாக்கு சேகரிச்சார். சந்திரபாபு நாயுடு தமிழர்களுக்கு எதிரான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா கொலைவரி ஆட்டத்தை பண்ண ஒரு ஆளுக்கு அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி போய் ஓட்டு கேட்கலாம்? குறிப்பாக இருபது தமிழர்களை சுட்டுக் கொன்ற சந்திரபாபு நாயுடு கவர்மெண்ட்டை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிச்சு பேசலாம் அப்படின்னு நாம் தமிழர் தும்பிகள் பூரா வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா கம்பி கட்டிக்கிட்டு கதையிட்டு இருக்கிறானுங்க. சரி, அவனுங்க சொல்ற வந்து பார்த்தீங்கன்னா இருபது பேர் என்ன அப்படின்னு பார்த்தா, அதாவது கூலி தொழிலாளிகளாக தங்களுடைய குடும்பத்துடைய வறுமையை வந்து பார்த்தீங்கன்னா போக்குறதுக்காக யாரோ ஒருவருடைய தூண்டுதலாக நாமளும் செம்மர கடத்தலுக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குடும்பம் மிக பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா மாறும் அப்படின்ற நம்பிக்கையில இவர்கள் செம்மர கடத்தலுக்கு போய் அங்க காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள சுட்டு கொன்று மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டூழியத்தை செஞ்சாங்க. இந்த விஷயம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இது எல்லா மக்களுக்குமே தெரியும். குறிப்பாக அந்த இருபது பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பேர் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டது. இவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கூலிகளாக சென்றவர்கள். அவங்களை கூட்டிட்டு போனவன் எவன் அந்த பொருளை வாங்கினா, எவன் வந்து பார்த்தீங்கன்னா வித்தான், எவன் வித்து வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய காசை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினான்ற வரைக்குமே எவனுமே, ஏன் அந்த சந்திரபாபு நாயுடு கவர்மெண்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா இதை பத்தி பேசவே கிடையாது. ஆனா கூலி தொழிலாளிகளா போனவங்களை வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு கொன்ற விஷயத்தை நாம ஒருபோதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னொரு புறத்துல இருந்து பார்த்தா அப்படின்னா இப்ப நம்ம தமிழகத்துல ஏதாவது ஒரு வளம் இருக்கு அப்படின்னா அந்த வளத்தை திருட தெலுங்கர்களா இருக்கிறவங்க, தெலுங்கு மொழி பேசுறவங்க அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கூலி தொழிலாளிகளாக இங்க வந்து அந்த ஒரு வளத்தை வந்து பார்த்தீங்கன்னா திருடி போனா இங்க இருக்கிற கவர்மெண்ட் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அமைதி காக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா காக்காது. கண்டிப்பா ஏதாவது ஒரு ஸ்டெப் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா செய்வார்கள். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல இதே விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடுவும் செஞ்சிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா சரியா மாறிடும். ஆனா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா படுகொலை தீர்வாகாது, இது தீர்வானதும் இல்லை அப்படின்றத உறுதியாவே சொல்ல முடியும். அதே போல செம்மர கடத்தல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா மிகப்பெரிய தப்பான ஒரு விஷயம். அந்த தப்பான ஒரு விஷயத்தை செஞ்சவங்களை அவங்க சுட்டு கொண்டு இருக்காங்க அப்படின்ற கோணத்துல பார்த்தா இதை ஏற்றும் கொள்ளலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காவல்துறை அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஓட விட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுட்டுக் கொள்றதெல்லாம் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. இந்த சம்பவத்தை தான் நாம் தமிழர் தும்பிகள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இருபது பேரை சுட்டு கொன்ன, இருபது பேரை சுட்டு கொன்ன, இருபது பேரை சுட்டு கொன்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கடிச்சிட்டு இருக்கிறானுங்க. இதையெல்லாம் தாண்டி அந்த இருபது பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தான் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீதித்துறையில போராடி அவர்களுக்கான நீதியை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்துச்சு. அதே போல அவர்களுக்கு இவ்வளவு ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாயுடு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு மிக பெருசா வந்து பார்த்தீங்கன்னா நீதித்துறையில போராடி வாங்கி கொடுத்தது பாமக தான். இந்த விஷயத்தை நாம் தமிழர் தும்பிகள் எல்லாம் தெரியாது. அந்த காலத்துல இவனுங்க பூரா வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் மெசேஜை வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்த தற்கூரி பயல்கள் தான் அப்படின்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். இன்னொரு புறம் என்ன அப்படின்னா இவனுங்களுக்கு என்னவோ வந்து பார்த்தீங்கன்னா இங்க தமிழர்களா இருக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா பார்டரை தாண்டி அந்த பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டான் அப்படின்ற மனநிலையே அவனுங்க இருக்கிறானுங்க. இப்ப கன்னியாகுமரி இருக்கு அப்படின்னா அதற்கு பக்கத்துல இருக்கிற கேரள மாநிலத்துல நாடார்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சகஜமான விஷயம். இப்ப கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் பக்கத்துல இருக்கிற சில கேரள மாவட்டங்கள்ல வெள்ளாளர் சமூகமும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இப்படி நிறைய சாதிகள் இருக்கு. இப்படி பக்கத்துல இருக்கிற அண்டை மாநிலங்களுடைய பக்கத்து மாவட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களா தமிழ் சாதிகளா இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பலர் வந்து பார்த்தீங்கன்னா அங்க இப்ப வரைக்கும் வசிச்சுட்டு வந்துட்டு தான் இருக்கிறானுங்க. இதெல்லாம் எந்த நாம் தமிழர் தும்பிகளா இருக்கிறவனுக்கெல்லாம் கண்ணு தெரியாது, புரியுதா இல்லையா? அங்க எவனாலும் வந்து பார்த்தீங்கன்னா போய் ஓட்டு கேட்கலாம். ஏன் நாம் தமிழருக்கு இந்த தேர்தல்ல கன்னியாகுமரியில வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் மலையாளத்துல பேசி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓட்டு கேட்கறான். எப்படி மலையாளத்துல பேசி வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு கேட்கலாம். இங்க தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா போய் சித்தூர்ல குப்பத்துல வந்து பாத்தீங்கன்னா நின்று அன்புமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு கேட்கறது மட்டும்தான் இந்த தற்கூரி பயல்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழர்களுக்கு எதிரான வந்து பாத்தீங்கன்னா செயல்பாடுன்னு பேசுறானுங்க. இவனுங்களோட தேவைக்கு தெலுங்கு பேசுறவனை நிக்க வைப்பானுங்க, மலையாளம் பேசுறவனை நிக்க வைப்பானுங்க, மலையாளத்துல ஓட்டு கேட்பானுங்க, தெலுங்குல ஓட்டு கேட்பானுங்க, எல்லா வேலையும் செய்வானுங்க நாம் தமிழர் தும்பிகள், நாம் தமிழர் கட்சி. ஆனா ஒரு தமிழனா ஒரு தமிழ் மொழியில தமிழை தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா குப்பத்துல போய் வாக்கு சேகரிச்சா இவனுங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல நெறி கட்டிருது. இதையெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயத்த சொல்றேன். இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒன்ன சீமான் வந்து பாத்தீங்கன்னா அமீர் அப்படின்ற கஞ்சா வியாபாரியோடைய பணத்துல படம் படம் எடுத்த அமீரோட வந்து பாத்தீங்கன்னா நின்னுகிட்டு பேசினானே, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிச்சீங்களா? அமீர் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸுக்கு ஓட்டு போட சொல்றான். எப்படி அமீர் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்றான். உங்க அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா அதை ஏற்றுக்கிறாரா? உங்க அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா அதை ஆதரிக்கிறாரா? சொல்லு பார்க்கலாம். அப்போ ஈழப்படுகொலையில வந்து பாத்தீங்கன்னா ஈடுபட்ட காங்கிரஸுக்கு ஓட்டு போட சொல்லி அமீர் சொல்றான். அந்த அமீருக்கு வந்து பாத்தீங்கன்னா கூட நின்னுக்கிட்டு வக்காலத்தை வந்து பாத்தீங்கன்னா வாங்கிட்டு இருக்கிறான் ஒன்னா வந்து பாத்தீங்கன்னா சீமான். இதை வந்து பாத்தீங்கன்னா ஏத்துக்கிறீங்களாடா நீங்களா? சொல்லுங்கடா தற்குறி பயல்களே. உங்களுடைய தேவைக்கு எதை ஒன்னாலையும் பண்ணுவீங்க, உங்களுடைய விஷயத்துக்கு எதை ஒன்னாலையும் பண்ணுவீங்க. இதுல இவனுங்க வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் வன்னியர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இவனுங்க வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் எடுக்கிறானுங்க. டேய் நாம் தமிழர் தும்பிகளே, உங்களுடைய அரசியலை மட்டும் பாத்துக்குங்க, புரியுதா இல்லையா? அடுத்தவனுடைய அரசியலை பேசாதீங்க. வன்னிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல மட்டும் கிடையாது, தமிழகத்தை ஒட்டி இருக்கிற அண்டை மாநிலங்களிலே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் பெரும்பான்மை சமூகமாக, குறிப்பிட்ட சமூகமாக வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்துட்டு தான் இருக்கிறான். கர்நாடகாவில் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது லட்சம் பேர்ல இருந்து எழுபது லட்சம் பேர் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் வாழ்றான். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆந்திராவுல குறைந்தபட்சம் அறுபது லட்சம் பேர் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் வாழ்றான். புரியுதா? இது பெரும்பான்மை சமூகமா இருக்கிற எங்களுடைய சமூகத்தோடைய வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மக்கள் தொகையோட விஷயம். புரியுதா இல்லையா? அந்த காலத்துல மெட்ராஸ் பிரசிடென்சியா இருந்த காலகட்டத்திலே நாங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பகுதிகளில் வாழ்ந்துட்டு தான் இருந்தோம். உங்களுடைய எப்படி உங்க ஒன்னன் வந்து பாத்தீங்கன்னா சீமான் சொல்ற மாதிரி காமராஜர் அப்படின்ற உத்தமர் வந்துதான் தமிழ் மண்ணை வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சு கர்நாடகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆந்திராவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்த முக்கியமான ஒரு ஆள்ல காமராஜரும் ஒருத்தர் அப்படின்றத எங்களால சொல்ல முடியாதா? கன்னியாகுமரியை வாங்கிட்டு இங்க சித்தூர் மண்ணையும் இங்க இருக்கிற பெங்களூரையும் வந்து பாத்தீங்கன்னா தாரவாத்த ஆளுதான் வந்து பாத்தீங்கன்னா காமராஜர் அவர்கள். இதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் தும்பிகளோ, நாம் தமிழர் தும்பிகளுடைய பெரிய தும்பியா இருக்கிற ஒன்னு சீமான் பேசிடுவாங்களா? பேசிட்டு தான் மறுவேலை பார்ப்பீங்களா? கிடையாது. உங்க அண்ணன் சீமானுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாதி பாசம் தடுக்குமே வந்து பாத்தீங்கன்னா காமராஜரை பத்தி பேசுறதுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். இப்படி தமிழர்களை கூறு போட்ட காமராஜரை பத்தி வாயை திறந்து பேசிட்டு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கும் வன்னிய மக்களுடைய பிரமுகர்களா இருக்கிறவங்களுக்கும் நீங்க கிளாஸ் எடுக்கடா, புரியுதா இல்லையா? இதை வன்னிய மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏதெல்லாம் தெரியாம கடந்த இப்ப நாடாளுமன்ற தேர்தலே வந்து பாத்தீங்கன்னா பலர் வந்து நாம் தமிழர் வந்து பாத்தீங்கன்னா தற்கூரிகளுக்கு அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா பல வன்னியர்கள், குறிப்பாக இளைய தலைமுறையில இருக்கிற வன்னியர்கள் தெரிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களை எல்லாம் கருவறுக்கத்தான் இவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு பல முறை நான் பேசிட்டேன். ஒவ்வொரு முறையும் நான் பேசியிருக்கேன். ஆனா புரிஞ்சிக்காம இருந்தீங்க அப்படின்னா இந்த சமூகத்தை எவனும் கரு கருவறுக்க மாட்டான். இப்படியாப்பட்ட ஆட்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கருவறுக்க போறார்கள். நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு அடித்தளமிட்டு அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கத்தான் போறீங்க அப்படின்னு அனைத்து வன்னியர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். புரியுதுங்களா? நாம் தமிழர் தும்பிங்க, நீங்க மாட்டுன்னு மூடிக்கின்னு உங்க பொழப்ப பார்க்கணும். புரியுதா இல்லையா? ஒரு குடியார பையன் இருக்கிறான், இடும்பவன கார்த்தி அப்படின்னு பெரிய எவனாட்டம் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல பதிவு எழுதிட்டு இருக்கிறாரு. இருபது பேரை சுட்டு கொண்டேன். ஏண்டா ஈழப்படுகொலையில வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய ஒரு வெறியாட்டம் பண்ணுச்சு. அந்த வெறியாட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா நினைவு கூறாம அமீர் என்ற வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடு, அந்த ஆட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட்டா நிக்கிறான். அந்த அமீர் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போட சொல்றான். அப்போ ஈழத்துல செத்த வந்து பாத்தீங்கன்னா அத்தனை பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா காட்டலையா அப்படின்னு கேள்வி கேட்டா எங்கடா போய் மூஞ்சி வச்சுப்பீங்க? இருபது தமிழர்களுக்கு இவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பொத்துக்கிட்டு வருதான் ரோசம். டே இடும்பவன கார்த்திக், உன் வேலையை மட்டும் பாருங்க. புரியுதா இல்லையா? போறது ரெசார்ட்ல குடிக்கிறது பொழப்பு பாக்குறத மட்டும் வந்து பாத்தீங்கன்னா வேலையா பார்த்துட்டு இருங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கோ வன்னியர்களுக்கோ நீங்கள்லாம் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து சொல்லிதான் நாங்க வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு எங்களுக்கு எந்த அவசியமும் கிடையாது அப்படின்னு வெளிப்படையாக வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். மீண்டும் மீண்டும் சொல்றேன் பாருங்க, வன்னியகுல சத்திரிய மக்கள் குறிப்பாக இளைய தலைமுறையில் வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழரை நம்பி வந்து பாத்தீங்கன்னா போன அப்படின்னா நீயும் குட்டி சேவரா ஆகுவ, இந்த சமூகமும் வந்து பாத்தீங்கன்னா குட்டி சேவரா ஆகும் அப்படின்றத மறந்துடாத மறந்துடாத மறந்துடாத. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் விட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.